ம்.
சென்ட்ரல்
என்னங்கப்பா?
அத்தை என்னடா பண்ணுது?
அத்தை இதை வச்சு தேய்ச்சிட்டு
தேய்ச்சிட்டு இருந்தா என்ன பண்றாங்க?
சமோசா செய்யறாங்க.
சமோசாவா? யார் சொல்லி கொடுத்தா சமோசா செய்யறாங்கன்னா? உங்க அம்மாவா?
இல்ல, எங்க பாட்டி.
ஆ, பாட்டியா? அங்க தேய்க்கிறது யாரு?
தேய்க்கிறது எங்க அத்தை.
அத்தையா?
ஆ ஏண்டி அங்கிள் வரல?
அத்தையா? என்ன சமோசா?
வெண்டைக்காய்,
வெண்டைக்காய் சமோசாவா?
ஆனியன்,
ஆனியன்,
ஆனியன் சமோசா. சமோசா சாப்பிட்ருக்கீங்க நீ? ஆ,
உருளைக்கிழங்கு,
உருளைக்கிழங்கு இருக்குமா? அப்பன்னு இருக்கும்.
வெங்காயம்,
ஆ,
கோதுமை.
கோதுமை, உருளைக்கிழங்கு, வெங்காயம், கோதுமை, பச்சை மிளகாய்.
பச்சை மிளகாலாம் இருக்காது.
ம், அப்புறம் என்ன இருக்கும்?
கருவேப்பிலை, கொத்தமல்லி,
கருவேப்பிலை, கொத்தமல்லி.
பூண்டு கொஞ்சம்,
ஆ, நம்ம மக்களே பாருங்க, எங்கள் அக்கா சமோசா செய்கிறாங்க. அதுக்கு முன்னாடி தேய்ச்சிட்டு இருக்கிறாங்க.
Iniyan family
இது என்னக்கா போ என்ன என்ன மாவுக்கு அது?
Iniyan family.
மைதா மாவு.
மைதா மாவு. அப்புறம் என்னக்கா போட்டுருக்கீங்க மைதா மாவு கூட?
மைதா மைதால கொஞ்சம் உப்பு, கொஞ்சோண்டு baking soda, Baking soda.
ஆ, okay. பலகார சோடா, பேக்கிங் சோடா வேற, பலகார சோடா வேற.
ஆ
ஆம்பளை சோடா வேணுமா, பொம்பளை சோடா வேணுமா?
அது என்ன சோடாவிலே ஆம்பளை சோடா பொம்பளை சோடா?
Okay okay,
அப்புறம் ஒரு வேணும்னா ரெண்டு ஸ்பூன் நெய் கொஞ்சம் சூடாக ஊற்றிக்கலாம்.
வேணும்னா
ஆ இல்லை எண்ணெய் ஊற்றிக்கலாம், கொஞ்சம் கிறிஸ்பியாக வரும்.
ம் ம் ச சமோசா செய்கிறோன்னே எங்கள் வீட்டுக்காரம்மா பக்கத்தில் வராங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க சமோசா செய்யறதை பற்றி? பரவாயில்ல சொல்லுங்க, வெக்கப்படாம சொல்லுங்க. சமோசா சாப்பிட்ருக்கீங்க நீங்க?
சமோசாலாம் சாப்பிட்ருக்கேன்.
சிரிக்காம உங்களுக்கு சமோசா பிடிக்குமா?
ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
என்ன சமோசா பிடிக்கும்? முக்கோண சமோசா பிடிக்குமா, வட்ட சமோசா பிடிக்குமா?
அப்படி கேட்காது, வெஜ்ஜு பிடிக்குமா இல்லை எது?
ஆ, ஏதோ ஒன்று.
வெஜ்ஜு வெஜ்ஜு Veg.
உனக்கு என்ன சமோசா பிடிக்கும்? Veg.
நான் சொல்றேன்.
வாங்க, ரொம்ப நேரமாக தேய்ச்சிட்டு இருக்காங்க. இது முடியறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும் நினைக்கிறேன். ஓகே, தேய்ச்சி முடிச்சோடனே அடுத்து பார்க்கலாம்.
Five minutes later.
Hi guys, திரும்ப வந்துட்டோம். பாருங்க, எங்கள் அக்கா வந்து அது கொஞ்சம் எனக்கு இது என்னக்கா பண்ணுது,
திரும்ப வந்துட்டான்.
லைட்டா ஒரு சூடு பண்ணி எடுத்தாரு.
லைட்டாக சூடு பண்ணி எடுக்கணும்.
லைட்டாக சூடு பண்ணி எடுத்துடணுமா? ரொம்ப எடுத்துட்டாங்க, அவ்வளோதான். திரும்ப சூடு பண்ணி எடுக்கிறாங்க.
திரும்பவும்
இனியா அப்பே சொல்லுங்க, welcome to Iniyan family சொல்லுங்க.
சொல்லு.
சொல்லு சப்பா. இங்க பாருங்க.
Welcome to Iniyan family.
Okay, இங்க பாருங்க, இது என்னங்க வெங்காயம்,
உருளைக்கிழங்கு,
உருளைக்கிழங்கு,
வர
இது என்னதுங்க?
பூண்டு,
இது வந்து கொஞ்சம் கரம் மசாலா, சிக்கன் மசாலா, ஆ ஆ
ஒரு ரெண்டும் மிக்ஸ் பண்ணியிருக்கு. இது பூண்டு, இது வந்து இது என்ன மசாலா?
மிளகாத்தூள்,
மிளகாத்தூள், கொத்தமல்லி, கருவேப்பிலை.
கருவேப்பிலை, வேணுங்கிறவங்க பச்சை மிளகா போட்டுக்கலாம்.
ஓகே. ஆ, பச்சை மிளகாய் போ வேணும் வேணும் போட்டுக்கலாம்லாம் தேவையில்லை சமோசாவுக்கு.
இதை போட்டு
ஓகே. ம் போன வீடியோ யார் யார் பார்த்தீங்க அப்படியே கமெண்ட் பண்ணுங்க எல்லாரும். ஏ அப்பா சார் தெண்டல சமோசா ரெடியா?
எஸ்,
எஸ். யார் செஞ்ச சமோசா?
எங்க அத்தை.
சரி சரி. போன வாரம் யார் வந்தா உங்களுக்கு?
ம்
கேரளாலேருந்து யார் வந்தா?
எங்க கார்த்தி மாமா.
கார்த்தி மாமா வந்தாரா? கார்த்தி மாமா என்ன செஞ்சாங்க?
Red Bread
இது பிரியாணியா? Bread
bread egg
egg. Okay. வாங்க வாங்க பார் தெண்டல எங்க பார்.
இப்போ ஷீட் மட்டும் கட் பண்ணிட்டு
ஷேஃப். ஓகே, சமோசாவுக்கு ஷேஃப் வாங்காத.
ஆ ஷீட்டு
ஓகே,
bread halwa, bread halwa.
இதை கட் பண்ணிடு, இது விட்டுரு. அடுத்து நம்ம ஷீட்டெல்லாம் செஞ்சுட்டு அதை போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு ஆ ஆ
தெண்டல் ஒரு பாட்டு போடு.
Monica பட்டா
மோனிகாவா? எந்த மோனிகா?
காலாண்டுல ஒரு மோனிகா இருக்கு.
காலாண்டர் மோனிகாவா?
அது என்னோட தம்பி விடவே மாட்டான், எடுத்துட்டு போனா.
ஆ சரி, ஒரு பாட்டு பாடுங்க.
மோனிகா பட்டா
ஏதோ ஒரு பாட்டு பாடுங்க.
Monica love you Monica baby மா மோனிகா கிச்சி கிச்சி மா பத்தி கிச்சி சும் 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 சும்பா சும்மாடா சுப்பா சும்பா சும் சும்.
சரி சரி, அதை விடுங்க. இன்னைக்கு காலை என்ன படிச்சீங்க ஸ்கூல்ல?
காலைல இங்கிலீஷும்
தெரியல தானே? என்ன இங்கிலீஷ் என்ன படிச்சீங்க?
இங்கிலீஷ்ல ஆஃபீஸ், அப்புறம் சிஏ ஆர்ஆர் ஒய்.
ஆ ம் சரி, நிறைய ஃபோன் பார்க்குறீங்க. டீச்சர்கிட்ட சொல்லட்டுமா?
ஐயோ வேணாம் வேணாம்.
எங்கள் டீச்சர்கிட்டே சொல்கிறேன்.
ஆ வேணாம்.
நாளைக்கு மிஸ்கிட்ட போயிட்டு இந்த மாதிரி தென்றல் பாப்பா வந்து ஃபோனாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாரு.
ஏ வேணாம்.
சரி சரி. அத்தை என்ன பண்ணுறாங்க?
அத்தை வந்து கட் பண்ணிட்டு இருக்கா.
நம்ம என்ன சாப்பிட போகிறோம்?
சமோசா.
சமோசா உனக்கு பிடிக்குமா? ஆ எங்கே சாப்பிட்ருக்க?
அது வாங்குவோம்ல ரோட்ல போனா, ரோட்ல போனா வாங்குவோம்ல, ஒரு அண்ணன் எடுத்துட்டு வருவாங்கல்ல வண்டியில எல்லாமே வச்சுட்டு.
எங்க? அங்கே கடை. ஆமாம் ஆமாம். ஆ அந்த சமோசாவா இது?
இல்ல வேற மாதிரி மாதிரி சமோசா இருப்பாங்க.
ஓ இந்த இதில் இந்த ஐட்டம்லாம் போட்டு வணக்க போகிறோமாக்கா?
ஐட்டம் இருக்குமா?
வெங்காயம், சோம்பு, எண்ணெய், அடுப்பு பார் சாமி சென்டல்.
ப்ளூ டப்பா அந்த இன்னும்
ஓய் என்ன வணக்கிறதுக்கு தேவையான எண்ணெய். ஓகே,
நம்ம நம்ம இந்த ஈரத்தை போடாது.
நேரல்ல பால
இதெல்லாம் சோம்பா?
கொஞ்சோண்டு சோம்பு.
கொஞ்சோண்டு சோம்பு.
அதை எடுத்து கூட அத்திக்கிட்டு அரைக்கணும்.
சென்டலுக்கு வா.
வந்துட்டேன்
வந்துட்டேன். எங்க வந்துட்டேன்?
சமையல் கட்டுக்கு.
சமையல் கட்டுக்கா? வாங்க அப்பா அப்பா என்ன போட போறோம்?
கொஞ்சோண்டு சோம்பு,
இப்ப வந்து கொஞ்சோண்டு சோ
கொஞ்சோண்டு சோம்பு. சோம்பு போட்டாச்சு. அடுத்து பூண்டு போட போறோம்.
ஒரு ஒரு அஞ்சு
பூண்டு போட போறோம்.
ஓகே, அஞ்சு பல்லு பூண்டு,
பல்லு சோம்பு,
அப்புறமேட்டு
இது
கருவேப்பிலை,
கருவேப்பில்லை, அப்புறம் அப்புறமேட்டு மிளகாத்தூள், வெங்காயம், அப்புறம்
கருவேப்பிலை, அப்புறம் வெங்காயம். ஆ போட்டு நல்லா வணக்கம்.
ஆனியன் நல்லா
வதக்கிட்டு
ஆ
அடுத்தது உருளைக்கிழங்கா மல்லித்தழை போட்டுக்கலாம்.
இது கொஞ்சோண்டு மல்லித்தழை.
மல்லித்தழை போட்டுக்கலாம்.
போட்டு நல்லா வதக்கிக்கணும்.
ஆ
வதக்கிட்டு இதுதான் எங்களோட சவுண்டு பார்த்தீங்களா?
ஆ சவுண்டா? என்ன வணக்கிற சவுண்டா?
ம்
ஆ சரி, என்ன பாட்டு டான்ஸ் என்ன?
நான் மோனிகா ஃபர்ஸ்ட், அடுத்தது ஆடியா,
ஆ ஆ
தேர்டு வந்து என்னடி சித்திரமே, ஃபோர்த்து வந்து சத்துப்பாகுமே, ஃபிஃப்த்து வந்து அண்ணனை பாட்டியா.
ம் ஆ ஆ
தேவையான உப்பு.
உப்பு எதுக்கு?
உப்பு,
அந்த மசாலாவுக்கு தேவையான உப்பு.
மசாலா தேவைக்காக உப்பு.
ம்
ம்
இது என்ன தூள் உப்பு,
ம்
தூள் உப்பு. வேற என்ன?
இதுதான் தூள் உப்பு போட்டாச்சு.
ஆ அடுத்தது
அப்புறம்
அடுத்தது வந்து உருளைக்கிழங்கு போட்டுக்கலாம்.
இல்லை,
இல்லை இல்லை
எண்
கரம் கரம் மசாலா.
கரம் மசாலா.
கரம் மசாலா போட்டுக்கலாம்.
ஆ
ஆ
அடுத்தது வந்து என்னன்னு தெரியல.
இரு போட்டுக்கலாம். அடுத்தது
மிளகாத்தூள்.
அடுத்தது மிளகாத்தூள்.
மிளகாத்தூள். ஆ அதுவும் மிளகாத்தூள் தான்.
அடுத்தது
அது ஒரு ரெண்டு வணக்கம் வணக்கிட்டு
அதுவும் அது ரெண்டு மிளகா அனுப்பிட்டு அப்புறம் லாஸ்டா உருளைக்கிழங்கு
ஆ
உருளைக்கிழங்கு போட்டு
போட்டுக்கலாம்.
ஆ
அழகா தட்டு முடிஞ்சிருச்சு. வேற இதுக்கு வரலாம்.
அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
அழகா அழகா
அவ்வளோதான்.
ஆ
அப்ப வந்து இதெல்லாம் போடணுங்க. மடிச்சு மடிச்சு
இதுதான் இதை மடிச்சு தான் அதை உள்ள டப் பண்ணி.
ஸ்டெப் பண்ணி.
டப்னு என்ன? நீ எல்லாம் மெட்ரிக் ஸ்கூல் படிக்கிற, சிரிக்காத.
எனக்கு எப்படி தெரியும்?
ஆ ஆ
நான் அதுதான்.
செய்ய தெரியல.
ம் மசாலா ரெடி ஆகிட்டே இருக்குது.
ஆஹ் இங்க பாருங்க எங்களோட கிச்சனை எப்படி அரைச்ச மாதிரி இருக்கு.
மசாலா ரெடி.
மசாலா ரெடி.
அவ்வளோதான், சூப்பர்.
ஆ மக்களே, இப்போதான் முக்கியமான கட்டம் பாருங்க. அது முக்கோண ஷேப்ல பிடிச்சி உள்ள ஸ்டஃப் பண்றாங்க.
அப்படி போய்
ஸ்டஃப் பண்ணிட்டு கம்மு மைதா மைதா கரைச்சி வச்ச மைதா இது,
இந்த ஓரத்துல மைதா.
நான் தான் சொன்னேன், இதான் எங்க பாட்டி, இதான் எங்க அத்தை.
அதை அப்படியே ஒட்டுறது. முக்கோண ஷேப் இல்லை, இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணி நாங்கள் சாப்பிட்டுக்குவோம்.
மோனிகா பாட்டி ஏன் எங்க சுட்டல நீ தானே
இன்னும் இழுத்து பிடிச்சி வச்சுருக்காங்க.
அது ரெக்கார்ட்.
ட்ரையாங்கிள் ஷேப் வந்துருச்சு. போஸ்ட் போஸ்ட் படத்துக்கு போஸ்ட் ஒட்டுற மாதிரி எங்கெங்க கேப் வருது அங்கெல்லாம் போட்டு ஒட்டிட்டு இருக்குது.
கொஞ்சம் இருப்பா, அதை கட் பண்ணு.
பரவாயில்லக்கா, நீங்க எடுக்க.
போயாச்சு.
ஒன்
டூ
டூ தப்பா போகுது.
மிச்சம் கட்டு.
சுண்டல் வாங்கலையா? மிச்சர் மிச்சர்.
சுண்டல் வாங்கல, மிச்சர் மிச்சர்.
தம்பி, நீ ஒரு மடி.
மக்களே, இப்போ எங்க அம்மா ட்ரை பண்றாங்க பாருங்க. ஆ
இங்க பாருங்க, இதுல போட்டு தரேன். இங்க பாருங்க, இங்க பாருங்க, இது இருக்கா?
ஒரு பொட்டலம் அஞ்சு ரூபாங்க.
இது
வாங்க, மிச்சர் போட்டு தரோம். இதுக்குள்ள மிச்சர் போட்டு தரோம், சாப்பிடுங்க.
கொடுங்க, நான் கரெக்டா பண்ணுவேன்.
ம் லாஸ்ட் ட்ரை வருதா இல்லையான்னு பார்ப்போம். ஆ
இருக்குது. தமிழ் கரெக்டாக பண்ணுறோம்.
ஆ மக்களே பாருங்க, முக்கோண ஷேப் வந்தாச்சு. ஸ்டஃப் பண்ண போறோம்.
தாண்டா இருக்கு உனக்கு போட்டு
வெளியே வரக்கூடாது.
வெளியே வரக்கூடாது, அதனால உள்ள அமுக்கி இப்படி பிடிச்சி இப்போ என்ன பண்றோம், கம் ஒட்டுறோம். பார்த்தீங்களா, அவ்வளோதான். இது அப்படியே மடிச்சீங்கன்னா ஒட்டிக்கும். சமோசா ரெடி.
அப்படி நம்ம
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, பல போராட்டத்துக்கு பிறகு, பல ஆராய்ச்சிகளுக்கு பிறகு முக்கோணம் முக்கோணமா சமோசா ரெடி ஆயிடுச்சு.
இதோ வந்துட்டேன்.
இது ஒன்று, ரெண்டு, மூணு.
என்ன
நான்
இது மூணு எங்க அக்கா செஞ்சது, இது நான் செஞ்சது.
போதுமா?
இந்த டப்பு
இது இது ரெண்டும் நான்.
ம் அடுத்தது சமோசா.
என்ன கொஞ்சம்
சமோசா வேக பொரிக்கிறதுக்கு எண்ணெய். Get ready force.
இது திருப்பணுமா?
ஆ ஆமாப்பா.
மக்களே வாங்க. ஆகா
உள்ள போதா?
தண்ணி.
சத்தம் அதிகமா கேக்குதுங்களா? வேற ஒண்ணும் இல்லைங்க, எல்லாம் செஞ்சது எங்க அக்கா, எங்க அம்மா.
ஆ
பொரிக்கிறதுக்கு மட்டும் எங்க வீட்டுக்காரமா வந்திருக்காங்க. ஏன்னா எண்ணெய் சேர்த்து பொரிக்கிறாங்களாம்.
அழகான மனைவி, அன்பான துணைவி அமைந்தாலே பேரின்பமே.
ஆஹா,
சரி, இதுலயாவது பொரிப்போம்.
போறீங்க போறீங்க.
என்ன ஒரு டைம்.
எல்லாம் போயிட்டு போடல.
அதான் ரியலா தான் பொரிக்க முடியல.
ரியலா பொரிக்க முடியல. சமோசாவா நினைச்சு நான் பொரிக்கிறீங்களா? ரொம்ப தீது பாருங்க.
தீயல செவக்குது.
ஓ செவக்குது. யார் மேல அந்த கோவம் தெரியல.
ம்.
ஆ சமோசா
எது வைக்கிறது?
இதெல்லாம் பாருங்க, சமோசா பாத்தீங்களா? போடுங்க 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 போடுங்க. ஆஹா ஓஹோ ஏ சப்ஸ்கிரைபர் பூரா உன் ஃப்ரெண்டாகவே இருக்கிறாங்கம்மா.
ம், என் ஃப்ரெண்ட் தான்.
பரவாயில்ல. மக்களே, பார்க்குற மக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அப்புறம் லைக் பண்ணுங்க, அப்புறம் என்ன பண்ணணும்,
நூத்தி நாலு நூ சப்ஸ்கிரைப், லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுமா, அப்புறம் என்ன பண்ணணும்,
வேற ஒன்றும் பண்ண வேணாம்.
அந்த மணி ஓசை அடிக்கிறது இல்லையா, அதெல்லாம் தேவையில்லைன்னு நினைக்கிறேன்.
பெல் பட்டன் இருக்குங்க.
ஆ பெல் பட்டன் அழுத்துங்க. பின்னாடி என் முன்னாடி என்ன அழுத்துறா பாருங்க. அதான் சமோசா.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஸ்பீடா பண்ண.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மக்களே பாருங்க, ஃபைனலாக சமோசா செஞ்சிட்டோம். எல்லாரும் சாப்பிடுவாங்க. அடுத்தது பால் வந்துருச்சு, டீ குடிக்க போகிறோம்.
ம்.
யாராவது என்ன வேணும் உனக்கு? காஃபியா டீயா?
எனக்கு டீ.
டெய்லியும் குடிக்கிறத அதே யோசிச்சு சொல்ற, சொல்லுங்க.
நாங்க காஃபியா டீயான்னு
ஐயோ ஐயோ ஐயோ, ஒன்றும் ஒன்றும் முடியலைங்க நம்மளால. பாருங்க, லாஸ்ட் ஃபைனல் ஒன்று. ஓகே மக்களே, அடுத்த வீடியோவை பார்க்கலாம். அடுத்து எங்கள் அக்கா வந்து மைசூர் பாக்கு, அப்படி இல்லைன்னா வேற என்னக்கா சொன்னீங்க?
தேங்காய்.
தேங்காய் பருப்பி.
தேங்காய் பருப்பி.
பார்க்கலாம். நன்றி,
பாப்பா இது.
வணக்கம். லாஸ்ட் சமோசா. ஓகே மக்களை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
வயிற்றுக்கு பசி, வாய்க்கு ருசி, சமோசா ருசி சாப்பிட்டா.